ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த 2025 பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து 4 கிரகங்களின் அடிப்படையில் தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த 4 கிரகமும் வருகின்ற 2025 பெயர்ச்சியாகின்றன. அப்போ இந்த 4 கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் 2025 உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் இது என்னால் முடியாது, அது என்னால் முடியாதுன்னே நெகட்டிவாக இருந்தாலும் எதையும் முடிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு கட்ஸ் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க அதுன்னா அது விருச்சிகம் தான். அப்பேற்பட்ட விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரொம்ப சிறப்பு மிகுந்த ஆண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு நியூட்ரலான ஆண்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ரெண்டு விஷயத்தில் இது நல்லதுங்க. ஒன்று, அர்த்தாஷ்டம சனி விலகுது, அது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த அமைப்பு. ரெண்டாவது, 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்துடுதுங்க, இது ஒரு நல்ல அமைப்பு. 10ல் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறது ரொம்ப அவசியம். அது இருந்ததுன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை பெற்று தந்துடும். இந்த ஆண்டோட முற்பகுதி இவங்களுக்கு சூப்பர், பிற்பகுதியில் கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். சரிங்களா? முதல்ல நம்ம பலன்களுக்குள்ளே போயிடுவோம், பேசிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு. சரிங்களா அன்பு நண்பர்களே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னங்க கிடைக்கும் இவங்களுக்கு? வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பு. சொந்த ஊரில் தேடினா தான் சரியான அமைப்புகளில் வேலை வாய்ப்பு கிடைக்காது. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அந்த மாதிரி வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுகின்றீர்கள் என்றால் அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம் இது. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது பாயிண்ட், ஃபஸ்ட் பாயிண்ட் இது. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி, ப்ரமோஷன்னு சொல்ல முடியாது, சம்பள உயர்வு கிடைக்கலாம், இல்லை அங்கேயே நீடித்து வேலை பார்க்கறதுக்கான வழிவகைகள் கிடைக்கலாம். கம்பெனி மூலயமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வெளிநாட்டில் போய் 2 வருஷம் கான்ட்ராக்ட், இங்கே போயிட்டு இந்த கம்பெனிக்கு சேஞ்ச் பண்ணி பண்ணுறது அப்படின்னு பிடிச்ச இடங்களுக்கு மாறிக்கலாம். இந்த மாதிரியான சலுகைகள்லாம் உத்தியோகத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகளுக்கு வந்துடும். கல்யாணத்துக்கு மிக சிறப்பான ஆண்டுங்க. அதுவும் இந்த ஆண்டினுடைய ஆரம்பமே கல்யாணத்திற்கு மிக மிக சிறப்பாக உண்டு. ஆண்டோட பிற்பகுதி போச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக மன வாழ்க்கையிலங்க இப்படியெல்லாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அப்படியெல்லாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, மனைவி எங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியல, இப்படியெல்லாம் தினுசு தினுசாக கண்டுபிடிச்சி என் கூட சண்டை போடுறாங்க அப்படிலாம் யாரெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்து அந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் மடமடன்னு குறைஞ்சி ஓரளவு கட்டுக்குள்ளே வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வெளிநாட்டு வாய்ப்பு யாரெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ, தனிச்சு வெளிநாட்டில் போயிட்டு வேலை பார்க்குறது, இல்லை அங்கேயே செட்டில்டு ஆகிறது அந்த மாதிரியான அமைப்பு, இல்லை வெளிநாட்டில் பிஆருக்கு ட்ரை பண்ணுறது, இதெல்லாம் சிறப்பான முறையில் கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலம் இந்த காலம். அதில் ஒரு நல்ல அமைப்புண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்ததாக வேறு என்ன சிறப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக உங்களுக்கு வராமல் இருந்த ஆனால் வரவேண்டிய பணவரவு, பெண்டிங்கில் இருந்த பேமெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முயற்சி செய்யுங்கள், வருமானத்திற்கான அமைப்பும் உண்டு, வரவேண்டிய பணத்திற்கான அமைப்பும் உண்டு, அது வந்து சேரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அதே போல் இந்த ஊக வாணிபம்னு சொல்லக்கூடிய இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்னதாக வருமான ஓட்டம் கிடைக்கும், பெருசாக இல்லை. அதுக்குன்னு எல்லாரும் போயிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. உங்கள் ஜாதக அமைப்புப்படி நல்ல தசாபுக்தியும் போச்சுன்னா தான் நல்ல வருமானத்திற்கான அமைப்புகள் பெருசாக இருக்கும். கோச்சாரப்படி சின்ன சின்னதாக கிடைக்கும், ட்ரை பண்ணுங்கள். இந்த லாட்ரி சீட்டு அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் பணவரவு மே மாதத்துக்கு பிறகு சின்ன சின்னதாக உண்டு, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக தொழில். தொழிலை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. வண்டி ஓடும், சரிங்களா? பெரிய பின்னடைவு எதுவும் இருக்காது. சரிங்களா? ஆனால் பெரிய முதலீடுகள் வைக்கிறது, கடனை உடனே வாங்கி தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறது, அதை மட்டும் பண்ணிடக்கூடாது. அதை பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதும். தொழில் அமைப்புகளில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பின்னடைவோ அல்லது தொழில் ஸ்டாப் ஆகிற அமைப்போ உறுதியாக அமையாது, கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. வேறு என்ன சிறப்புங்க? உங்கள் குழந்தைகளோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அல்லது குழந்தைகளினுடைய உடல்நிலையில் இருந்து வந்த கடுமையான தொந்தரவுகள்லாம் குறையும். அதாவது குறையும், தீராது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ அங்கே சனி வேற போகிற அப்படிங்க. ஆனால் உங்கள் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், மடமடன் குறையும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக ஹெல்த் இஷ்யூஸ் குறையக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் என்னெல்லாம் மந்தத்தன்மை இருந்ததோ அந்த மந்தத்தன்மையெல்லாம் குறையும். இப்போ உண்மையிலேயே சொன்னோம்னா ராகு உள்ளே வந்துடுவார். இது படிக்க முடியல, படிக்க ஏமாற்றுவாங்க, அதில் கவனிச்சு இருந்துக்கிடணும். ஆக படிக்க முடியாமல் இருந்த சூழ்நிலைகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டம். ஆரோக்கியத்திலிருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் குறையும். ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஆரோக்கியம் சார்ந்து நல்ல மேன்மை உண்டு.
உறவுகளில் ஒரு சில உறவுகளில் இருந்து அந்த கசப்புக்கள் குறையும், தீராது. ஏன்னா 4ல் ராகு வரார், அவர் தீர விட மாட்டார். ஆனால் கசப்புக்கள் குறையும். பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்தவங்க கூட அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணுறதுக்கு போவீங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வந்துவிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் நண்பர்களே. எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 இடங்கள் தான் உண்டு. ஒன்று, வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் சொந்த ஊரில் தேடக்கூடாது, வெளியூரில் தேடணும். அந்த வேலையிலையும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படும். அல்லது அடிக்கடி வேலையை விட்டுட்டு போகிற மாதிரியான உத்தியோகத்தில் விரக்தி ஏற்படுறதுக்கு, தொழிலில் விரக்தி ஏற்படுறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ கூடுமான வரையில் அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு எதையாவது ஒன்று முடிவு பண்ணி நீங்களாக வேலையை விட்டுட்டு போகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது அன்பர்களே. அதை பார்த்துருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் குறையும், ஆனால் தீராது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். கொஞ்சம் உயர் மருத்துவம் எடுத்து குறையிற மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் வரும். ஆக கொஞ்சம் மருத்துவ செலவுகளை வைக்க தான் செய்யும், தடுக்க முடியாது, பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக ஒழுக்க அமைப்புகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த ஆண்டினை பொறுத்த மட்டிலும் 4ஆம் இடத்தில் அமருகின்ற சில சரியில்லாத கிரகங்களினால் மனசுகம், உடல் சுகம் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் பின்னடைவான சரியில்லாத விஷயங்கள்லாம் நம்ம செய்வோம். அப்போ விருச்சிக ராசி நேயர்கள் அந்த ஒரு விஷயங்களில் கொஞ்சம் குண அமைப்புகளை பின்பற்ற வேண்டியது அவசியம். அதை நீங்கள் மனதில் நல்லா உள்வாங்கிக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, கேரக்டர் ஒன்ஸ் லாஸ் ஆச்சுன்னா it is எவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறெங்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்க, சொத்து வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்கன்னா கூடுமான வரையில் உங்கள் பேரில் பண்ணாதீங்க. உங்கள் பேரில் பண்ணுறீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஆக குடும்பத்தில் இருக்கிற பிறரின் பேரில் பண்ணுறது நல்லது. அதனை அடுத்ததாக வேற எங்கே கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் இருக்குது பாருங்கள், கொடுத்தா வாங்கிக்கிங்க, கொடுக்கலாம் இப்போ போயிட்டு கேஸை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, பிரிக்க சொல்கிறதெல்லாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஆப்போசிட் ஆயிரும். ஆக குடும்ப பிரச்சனைகளை கோயில் வரைக்கும் வீட்டு ஊர் வரைக்கும் கொண்டு போகிறது தவறு. அதே போல் குடும்ப பஞ்சாயத்துகளையும் நீங்கள் கொண்டு போகாமல் இருக்கிறது தான் சொத்துக்களில் உங்களுக்கு பின்னடைவையோ அல்லது சொத்துக்கள் பெற்றவர்கள் வழியில் துன்பத்தையோ தராமல் இருக்கும். ஆக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நீங்களாக எதுவும் எழுப்பாமல் இருப்பது நல்லது. குலதெய்வத்தை வழிபடுங்க, சரிங்களா? ஆக இந்த ஆண்டு பலன்கள் உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இப்படி தான் அமைகின்றது நண்பர்களே. நிறைய விஷயங்களில் நன்மை, ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் தீமை நீடிக்கும், அர்த்தாஷ்டம சனி முடிந்தாலும் கூட, சரிங்களா? அதில் மட்டும் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது நரசிம்ம பெருமான் வழிபாடு தலை சிறந்த வழிபாடு. ஆக நரசிம்மரை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10% தான் கோச்சாரத்திற்கான பலன் தான். அப்போ இதை வச்சு நம்ம சாப்பிட முடியுமானா, இதை வச்சு நம்ம ரசம் என்ன வாங்கலாம், சாப்பாடை வாங்க முடியாது, சாம்பாரை வாங்க முடியாது. ஆக அன்பு நண்பர்களே, அந்த சாப்பாடு சாம்பாரும் உங்கள் சுய ஜாதகம், அந்த சுய ஜாதக தசாபுக்திகள் வலுவாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக எந்த ஒரு முக்கிய செயல் செய்கிறதுக்கு முன்பு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது நல்லது. அனைத்து விருச்சிக ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.